கப்பலேறுங்கள் ராமநாம கப்பலேறுங்கள்.
கப்பலேறுங்கள் ராமநாம கப்பலேறுங்கள்.
கப்பலேறுங்கள் ரங்கநாதன் கப்பலேறுங்கள்.
கப்பலேறுங்கள் ரங்கநாதன் கப்பலேறுங்கள்.
கப்பலேறுங்கள் ராமநாம கப்பலேறுங்கள். கப்பலேறுங்கள் ரங்கநாதன் கப்பலேறுங்கள். ரங்கநாதன் கப்பலேறுங்கள். அப்பநாம ரங்கநாதன் அம்புஜ மலர் தாளினை.
அப்பநாம ரங்கநாதன் அம்புஜ
சரி, கொடையிருங்க. அப்பநாம ரங்கநாதன் அம்புஜ மலர் தாளினை.
அப்பநாம
ரங்கநாதன் அம்புஜ எப்போதும் ஹிருதயம் தன்னில் எண்ணி துதிக்கும் அன்பர்கள்.
மலர் தாளினை எப்போதும் ஹிருதயம் தன்னில் எண்ணி துதிக்கும் அன்பர்கள்.
அப்பநாம ரங்கநாதன் அம்புஜ மலர் தாளினை எப்போதும் ஹிருதயம் தன்னில் எண்ணி துதிக்கும் அன்பர்கள். கப்பலேறுங்கள் ராமநாம கப்பலேறுங்கள். கப்பலேறுங்கள் ரங்கநாதன் கப்பலேறுங்கள். ரங்கநாதன் கப்பலேறுங்கள். அண்டர் மகிழும் தொண்டர் மகிழும் அணியரங்க வாசனை.
அண்டர் மகிழும் தொண்டர் மகிழும் அணியரங்க வாசனை.
புண்டரீக தாளினை பற்றிய துதித்திடும் தொண்டர்கள்.
புண்டரீக தாளினை பற்றிய துதித்திடும் தொண்டர்கள்.
அண்டர் மகிழும் தொண்டர் மகிழும் அணியரங்க வாசனை. புண்டரீக தாளினை பற்றிய துதித்திடும் தொண்டர்கள். கப்பலேறுங்கள் ராமநாம கப்பலேறுங்கள். கப்பலேறுங்கள் ரங்கநாதன் கப்பலேறுங்கள். ரங்கநாதன் கப்பலேறுங்கள். உபய காவேரி மத்தியில் ஆதிசேஷசாயியாய்.
உபய காவேரி மத்தியில் ஆதிசேஷசாயியாய்.
அபயமளிக்கும் அரங்கநாதன் அன்பர்க்குரிய நண்பர்கள்.
அபயமளிக்கும் அரங்கநாதன் அன்பர்க்குரிய நண்பர்கள்.
உபய காவேரி மத்தியில் ஆதிசேஷசாயியாய் உபயமளிக்கும் அரங்கநாதன்
அன்பர்க்குரிய நண்பர்கள்.
கப்பலேறுங்கள் ராமநாம கப்பலேறுங்கள். கப்பலேறுங்கள் ரங்கநாதன் கப்பலேறுங்கள். ரங்கநாதன் கப்பலேறுங்கள். ராமநாம கப்பலேறி பாய்மரங்களை ஓட்டியே.
ராமநாம கப்பலேறி பாய்மரங்களை ஓட்டியே.
ரங்கநாதன் கப்பலேறி பாய்மரங்களை ஓட்டியே.
ரங்கநாதன் கப்பலேறி பாய்மரங்களை ஓட்டியே.
க்ஷேமமா ஸ்ரீரங்கம் சென்று ரங்கனை சேவிக்கலாம்.
க்ஷேமமாய் ஸ்ரீரங்கம் சென்று ரங்கனை சேவிக்கலாம்.
க்ஷேமமாய் இந்தளூர் சென்று ரங்கனை சேவிக்கலாம்.
க்ஷேமமாய் இந்தளூர் சென்று ரங்கனை சேவிக்கலாம்.
ராமநாம கப்பலேறி பாய்மரங்களை ஓட்டியே க்ஷேமமாய் இந்தளூர் சென்று ரங்கனை சேவிக்கலாம். ராமநாம கப்பலேறி பாய்மரங்களை ஓட்டியே க்ஷேமமாய் ஸ்ரீரங்கம் சென்று ரங்கனை சேவிக்கலாம். க்ஷேமமாய் இந்தளூர் சென்று ரங்கனை சேவிக்கலாம்.
க்ஷேமமாய் இந்தளூர் சென்று ரங்கனை சேவிக்கலாம்.
க்ஷேமமாய் ஸ்ரீரங்கம் சென்று இன் க்ஷேமமாய் இந்தளூர் சென்று ரங்கனை சேவிக்கலாம்.
க்ஷேமமாய் இந்தளூர் சென்று ரங்கனை சேவிக்கலாம்.
க்ஷேமமாய் இந்தளூர் சென்று ரங்கனை சேவிக்கலாம். க்ஷேமமாய் இந்தளூர் சென்று ரங்கனை சேவிக்கலாம். ரங்கனை சேவிக்கலாம்.
ரங்கனை சேவிக்கலாம்.
ரங்கனை சேவிக்கலாம்.
ரங்கனை சேவிக்கலாம்.
கப்பலேறுங்கள் ராமநாம கப்பலேறுங்கள். கப்பலேறுங்கள் ரங்கநாதன் கப்பலேறுங்கள். கப்பலேறுங்கள் ராமநாம கப்பலேறுங்கள். கப்பலேறுங்கள் ரங்கநாதன் கப்பலேறுங்கள். ரங்கநாதன் கப்பலேறுங்கள். ரங்கநாதன் கப்பலேறுங்கள். ரங்கநாதன் கப்பலேறுங்கள்.